Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க கெஸ்ட் ஹவுஸ்ல தமிழ்செல்வி கூட சேது தங்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தமிழ்செல்வியோட வக்கீல் போலீஸை கூட்டிட்டு சேதுவோட வீட்டுக்கு வந்து ராஜாங்கத்தை பார்த்து பேசுறாங்க. இங்க பாருங்க சார், நீங்க அமைச்சர், உங்களுக்கு சட்டப்படி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு நல்லாவே தெரியும். இது கோர்ட்டோட ஆர்டர். அடுத்த ஆறு மாசம் சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்து ஒன்னா வாழலனா கண்டிப்பா விவாகரத்து கிடைக்கவே கிடைக்காது. அது மட்டும் இல்லாம இப்ப தமிழ்செல்வி கூட சேது சேர்ந்து வாழ போகலனா நான் திரும்பவும் கேஸ் ஃபைல் பண்ணி நீதிமன்றத்தோட தீர்ப்பை அவமதிச்சதா உங்க எல்லாரும் மேலையும் கேஸ் போட முடியும். அப்படி செய்யறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனா இந்த ஊர்ல நீங்க ஒரு அமைச்சரா இருக்கீங்க, உங்களோட நேர்மையும் நியாயமும் எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் ஒரு தடவை சொல்லிட்டு போகலாம்னு வந்தேன். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு அப்புறமும் தமிழ்செல்வி கூட உங்க மகன் சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொன்னா சட்டப்படி அடுத்து என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிறேன். நீங்க எல்லாரும் அதை ஃபேஸ் பண்ண தயாரா இருங்க. உங்க மகனுக்கு சேர்ந்து வாழ பிடிக்கலன்னா ஜட்ஜம்மா அன்னைக்கு கோர்ட்ல வச்சு கேட்கும் போதே சேர்ந்து வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கணும். அங்க சரி சரின்னு தலையாட்டிட்டு இங்க வந்து முடியாதுன்னு சொன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், மத்தத நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கிளம்பிடுறாங்க. அடுத்து சேது ராஜாங்கத்துக்கிட்ட வந்து, அப்பா நம்ம வக்கீலுக்கு ஃபோன் பண்ணுங்கப்பா, என்ன ஏதுன்னு கேளுங்கப்பா, கண்டிப்பா அவ கூட போய் வாழ்ந்துதான் ஆகணுமா இல்ல வேற வழி ஏது இருக்கான்னு கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் ராஜாங்கமும் பார்த்தா வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லிட்டு இதுக்கு வேற வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கு அவர் வந்துட்டு, இல்ல சார், இதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, அது உங்க மகன் சேது அடுத்த ஆறு மாசம் சேர்ந்து வாழ்ந்தே ஆகணும், இல்லைன்னா நீதிமன்றத்தை அவமதிச்ச மாதிரி ஆயிரும், இது நாளை பின்ன நமக்கு பிரச்சனையா வரும் சார் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு வக்கீல் சொன்ன விஷயத்த ராஜாங்கம் சேது கிட்ட சொல்றாரு. ஐயா சேது, இதுக்கு வேற வழியே இல்லைன்னு நம்ம வக்கீல் சொல்லிட்டாரியா, கோர்ட்டை அவமதிச்ச மாதிரி ஆயிருமா, அது மட்டும் இல்லாம இப்படி பண்ணுனா நமக்கு விவாகரத்து கிடைக்காம போயிருமா, அதனால உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பல்ல கடிச்சுக்கிட்டு அடுத்த ஆறு மாசம் சேர்ந்து இரியா, அதுக்கப்புறம் விவாகரத்து வாங்கிட்டு இந்த பிரச்சனைய அத்தோட முடிச்சு விட்டுருவோமையா ஆறு மாசம் அப்படிங்கிறது இப்படிங்கிறதுக்குள்ள பெருமையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் சேதுவும் வேற வழி இல்லாம தமிழ் கூட சேர்ந்து வாழ கெஸ்ட் ஹவுஸுக்கு போயிடுறாரு. அங்க போன உடனே சேதுவுக்கும் தமிழுக்கும் ஆரம்பத்துல சண்டை ஆரம்பிக்குது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருக்கிறதுனால இவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வந்து இவங்க ரெண்டு பேரோட கோபமும் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அதே மாதிரி அன்னைக்கு நைட்டு இவங்க ரெண்டு பேரோட கனவுலையும் சேதுவோட அம்மா வந்து நான் தான் உங்களுக்கு குழந்தையா பிறக்க போறேன், உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்த ஆறு மாசம் சண்டை போடாம வாழ்ந்து காட்டுங்க, எனக்கு அது போதும், உங்ககிட்ட எனக்கு வேற எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா ஒரே நேரத்துல இவங்க ரெண்டு பேரோட கனவுல வந்துட்டு போயிடுறாங்க. ரெண்டு பேர்த்தோட கனவுலையும் சேதுவோட அம்மா வந்துட்டு போன பிறகு சேதுவும் தமிழ்ச்செல்வியும் கோபத்தை காட்டிக்காம முடிஞ்ச வரைக்கும் பாசமாவே நடந்துக்கிறாங்க. இத தமிழ்ச்செல்வியோட வக்கீலும் பார்த்துட்டு இவங்களுக்கு விவாகரத்து தேவை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனா இந்த பக்கம் சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு சாவித்திரிக்கும் தாமரைக்கும் வயிறு பத்திக்கிட்டு எரியுது.